4 பேர் வந்து உங்களை கஷ்டப்படுத்தினவங்க அவங்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, 4 பேர் பாராட்டுவாங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளை இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு வந்து மன ரீதியான ஒரு பாதிப்பு இருக்குது. படிக்கிற மார்க் வர மாட்டேங்குது, நான் படித்த படிப்புக்கு கோர்ஸ் கிடைக்கல, அதேமாதிரி படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு கடுமையான ஒரு மன வலியில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு படிப்பு, ஒரு மார்க்கு, ஒரு வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். நிறைய துலா ராசி என்பவர்கள் விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வந்து நான் வந்து எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் ஃபெயிலியர்ஸ் வந்துகிட்டே இருக்குது, சில இடத்துல எனக்கு அங்கீகாரம் இல்லாதனால எனக்கு வந்து அடுத்த நிலைக்கு போக முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு, அரசாங்க வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம்.